Kanimozhi MP வந்து தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு வெளியே வரப்ப tvk tvkன்னு அவங்க வர்றதுக்கு பக்கத்துலேயே அவங்கள்ட்டே கத்துறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, டீ இங்க விற்கலாம், நாங்க எதுவும் அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம், வித்துட்டு போங்க அப்படின்ட்டாங்க. ஒவ்வொரு நாளும் வர்றப்ப இன்னைக்கு என்னப்பா இந்த போட்டோ கொடுத்துரு, இன்னைக்கு என்னப்பா இந்த போட்டோ கொடுத்துரு அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே வச்சு போட்டோ போட்டு மாலை போட்டு பண்ணக்கூடிய ஒரு அரசியலை பண்றாரு. இன்னைக்கு எல்லா கட்சி தலைவர்களும் இன்னைக்கு நீங்க போய் பார்த்தாங்க. இந்த மாதிரி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களோடு இருக்கிறவர்கள் தான் தலைவர். நீங்க மக்களோடு அந்நியப்பட்டு மக்களை பார்ப்பதற்கு ஒதுங்கி நிற்கக்கூடியவர்கள் வந்து தலைவராகவே முடியாது. அடிப்படை தகுதியே வந்து மக்களோடு இருப்பதுதான். நவம்பர் 5ஆம் தேதி பொதுக்குழு கூடுறாங்க. பொதுக்குழு கூடி என்ன முடிவெடுக்க போறாங்கிற சில செய்திகள்லாம் கூட வருது. ஒவ்வொரு மாதமும் 2 பொதுக்கூட்டங்கள் நடத்த போறாங்க. பழைய மாதிரி ரோட் ஷோலாம் பண்ண வேண்டாம், ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவோம். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியை நாங்கள் பலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்ப விஜய் சம்பந்தமா கேட்கிறப்ப அது கூட்டணி கட்சிகளோடு கலந்து ஆலோசித்து தான் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்றாரு. அவர் மறுக்கல, விஜய் எங்களோட கூட்டணி வரல அப்படிங்கறத மறுக்கல, விஜய் தரப்புலையும் மறுக்கல. சினிமாவை பார்த்து கொண்டாடி இவர் சினிமாவில் செய்த மாதிரி ஒரு சாதனையை நிஜத்தில் செய்திருவார் நம்பி சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பாஜகவிடம் கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கிறதா நம்ம கண் முன்னாடி தெரியுது.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரனுடைய குரு பூஜை விழாவில் தவெகவினர் கலந்து கொண்டிருந்திருக்கிறாங்க. தவெகவினர் வந்து அங்க முழக்கங்கள் எழுப்பியிருக்கிறாங்க, தவெக வாழ்க அப்படின்னு. அது பெரிய சர்ச்சையாகி பிரச்சனையா இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
அவங்க எந்த இடத்துல எது பேசுறதுன்னு தெரியாது. இன்னைக்கு அந்த மதுரையில் இருக்கக்கூடிய கோயில் பாளையத்தில் இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு எல்லா தலைவர்களும் மாலை போட்டு பெரியார் தேவருடைய அந்த புகழை பார்க்குற மாதிரி வாழ்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு போவாங்க, கோஷம் எழுப்பிட்டு போவாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க இவங்க, என்ன பண்றாங்க, மாற்றா போய் மாலையை போட்டு டிவிக்கே வாழ்கன்னு கத்திட்டாங்க போய். அப்புறம் அங்கே அதுவே வந்து கூட காட்டுலாம் அப்புறம் இறங்குங்க இறங்குன்னு இறக்கி விட்டுருக்காங்க. இதை காட்டிலையும் அவங்க நேற்று வந்து Kanimozhi MP வந்து தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்காங்க. கலந்துட்டு வெளியே வரப்ப tvk tvkன்னு அவங்க வர்றதுக்கு பக்கத்துலேயே அவங்கள்ட்டே கத்துறாங்க பக்கத்துல இருந்து. அப்போ அவங்க சொல்றாங்க, டீ இங்கே விற்கலாம், நாங்கள் எதுவும் அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம், வித்துட்டு போங்க அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி அவங்க அதுக்கு ஒன்றும் அரசியல் பக்குவப்படுத்தாத ஒரு கூட்டமாக இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த மாதிரி பண்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பூஜைங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் ஒவ்வொரு முறையும் போறது தான். இன்னைக்கு எல்லா கட்சி தலைவர் வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்துல ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தார். அந்த உடல்நிலை சரியில்லாத பொழுது இன்னைக்கு போய் மரியாதை செஞ்சுட்டு வந்திருக்காரு. பொதுவாக அது வருஷம் வருஷம் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம். ஆனா ஒவ்வொரு முறையுமே எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கக்கூடிய உங்கள் விஜய் என்ன பண்றாரு, இந்த முறையும் வந்து ஒரு போட்டோ வச்சு மாலை போட்டு அதுக்கு வந்து ஒரு அதை வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரு. அப்ப இதெல்லாம் வந்து போட்டோ ஷூட் பெர்மனன்ட். கட்சி ஆரம்பிக்கிறப்பயே எல்லா போட்டோவையும் வச்சு போட்டோ எடுத்தாப்புல போல. வருஷத்துக்கு ஒருக்கா தேவர் ஜெயந்தி வரும், வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வாகுஜி பிறந்தநாள் வரும், வருஷத்துக்கு ஒருக்கா வந்து எல்லாம் வரும், எல்லாம் நாங்கள் நிகழ்ச்சி வர முடியாது, எல்லாத்தையும் மொத்தமாக ஃபோட்டோ ஷூட் எடுத்து வச்சாப்புல. அப்போ ஒவ்வொரு நாளும் வர்றப்ப இன்னைக்கு என்னப்பா இந்த ஃபோட்டோ கொடுத்துரு, இன்னைக்கு என்னப்பா இந்த ஃபோட்டோ கொடுத்துரு அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு ஃபோட்டோ போட்டு மாலை போட்டு பண்ணக்கூடிய ஒரு அரசியலை பண்றாரு. இன்னைக்கு எல்லா கட்சி தலைவர்களும் இன்னைக்கு நீங்க போய் பார்த்தாங்க. அப்போ விஜயினுடைய அரசியலை நம்ம தொடர்ந்து விமர்சனம் பண்றோம். இதுக்கு தான் விமர்சனம் பண்றோம். களத்துக்கு வராமல் மக்களை சந்திக்காம மக்களிடம் அந்நியப்பட்டு போய் நின்று நீங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசுறது இங்க நிறைய தலைவர்கள் இருக்காங்க, மக்களோடு இருக்கக்கூடிய தலைவர் இருக்காரு. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய பத்தி நிறைய இடங்கள் நான் பதிவு பண்ணுங்க, திரும்பவும் நான் சொல்றேன், அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது எதுவுமே கிடையாது. காலையில் அவருடைய ஆபீஸில் தான் அவருடைய தங்குற இடமே, அவர் மூலையில தான் தங்கியிருக்கிறார். நிர்வாகிகள் சுற்றி நின்றுட்டு இருப்பாங்க. அவர் தூங்கின பிறகு தான் போவாங்க, முடிச்சு பார்த்தா 10 பேர் நிற்பாங்க. அவரை அந்த மக்களோடையே கலந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அன்னைக்கு இங்கே வந்து அவர் பெரும் கூட்டம் அவருக்கு பின்னாடி திரண்டு நிற்கிது. தொடர்ந்து ஒரு பெரிய வெற்றியும் கொடுத்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேலே போகுது, பரபரப்பான செயல்பட இன்னைக்கு குரு பூஜைக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களோடு இருக்கிறவர்கள் தான் தலைவர். நீங்க மக்களோடு அந்நியப்பட்டு மக்களை பார்ப்பதற்கு ஒதுங்கி நிற்கக்கூடியவர்கள் வந்து தலைவராகவே முடியாது. அடிப்படை தகுதியே வந்து மக்களோடு இருப்பதுதான். அண்ணாவே அதான் சொல்லியிருக்காரு, மக்களிடம் செல் அப்படின்றதான் அவருடைய அண்ணாவுடைய இது. அப்புறம் நீங்க மக்களை சந்திப்பதற்கான எந்த விதமா இல்லை. சரி, இப்ப அந்த பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு 4 நாளா தவெக பரபரப்பா இருக்கும். பாத்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழு அது இதுன்னு போட்டாங்க. நேற்று ஒரு மீட்டிங் பரபரப்பா இருக்கு. என்னடா நடக்குதுன்னு பார்த்தா இந்த 30வது நாள் காரியம் முடிஞ்ச பிறகு பேசுவோம்னு 30வது நாள் வந்து நேற்று அந்த பனையூருக்கு அழைத்து வரப்பட்டு அந்த மக்களை சந்திச்சு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதே நிறைய விமர்சனங்கள் இருக்கு. எனக்கு விசாரணை நடைபெற்று இருக்கும்போது சாட்சிகளை கூட்டு வந்து நீங்க பேசுறீங்கிறது அது நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதை விட்டுருங்க. அது முடிஞ்சவொடனே எப்படா வந்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த karur இஷ்யூக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்றது பிளான் பண்ணிட்டு தான் கரெக்டாக அதை சாஸ்திரமா அதை பேசி முடிச்சதுக்கு பிறகு அவங்க வந்து அடுத்த கட்டம் இறங்கிட்டாங்க. ஒரு ஒரு கமிட்டி, அட்வைசிங் கமிட்டி மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, ஆக்டிவ் கமிட்டி மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. நவம்பர் 5ஆம் தேதி பொதுக்குழு கூடுறாங்க. பொதுக்குழு கூடி என்ன முடிவெடுக்க போறாங்கிற சில செய்திகள்லாம் கூட வருது. பொதுக்குழு கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க. ஒவ்வொரு மாதமும் 2 பொதுக்கூட்டங்கள் நடத்த போறாங்க. அதாவது இந்த மாதிரி பழைய மாதிரி ரோட் ஷோலாம் பண்ண வேண்டாம், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவோம். ஒரு தொகுதி வாரியாக 2-3 தொகுதி ஒரே இடத்துல சேர்த்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவோம். அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்றாங்களா. அது இல்லாமல் கூடுதல் தகவல் என்னன்னா, தொலைக்காட்சியில் பிரபல தொலைக்காட்சியில் வேலை பார்த்த ஒரு 4 பேரை வந்து பத்திரிகை கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் போட போறாங்க. அதுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒரு 4 பேரை வந்து ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில் இருந்த 4 பேரை எடுத்து அவங்க வந்து கட்சியோட செய்தி தொடர்பாளர் போறாங்க. மற்ற அணிகளுக்கும் ஆட்களை போடக்கூடிய வேலைகள்லாம் இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அணியை அமைச்சு அதுக்கு ஆட்களை போட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க தேர்தலை சந்திச்சு இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு பிடிச்சி செக்ரட்டரியேட்டுக்கு போக இதுதான் தவெகவினுடைய நிலைமையா இருக்கு. இது ஒரு 6 மாதத்துக்கு இவங்க எப்படி இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி மாவட்ட செயலாளராக இருந்தவர்கள் தான் நீங்க வந்து தலைமை பொறுப்புகளுக்கும் போட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு 15 பேரை 14 பேரை போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்குமே பெருசாக அரசியல் அனுபவம்லாம் உள்ள நபர்கள் கிடையாது. இருந்தாலும் அவங்கள வந்து போட்டிருக்கிறாங்க. இவங்களை வைத்தா பண்ண போறாங்க. இதுக்கிடையில நேற்று வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணியை நாங்கள் பலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்ப விஜய் சம்பந்தமா கேட்கிறப்ப அது கூட்டணி கட்சிகளோடு கலந்து ஆலோசித்து தான் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்றாரு. அவர் மறுக்கல, விஜய் எங்களோட கூட்டணி வரல அப்படிங்கிறத மறுக்கல. விஜய் தரப்புலையும் மறுக்கல. விஜய் தரப்புல என்ன சொல்றாங்க, நேற்று பத்திரிகையாளரை சந்தித்த ராஜ்மோகன் என்ன சொல்றாரு, சி டி Nirmalkumar என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய பழைய நிலைப்பாடு தான், அதை நாங்கள் தொடருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உறுதியாக பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அவங்க மறுக்கல. இவர் குணம் வந்து அதை விடுற மாதிரி இல்லை. இப்ப என்னன்னா, அப்பாவி ரசிகர்கள் சினிமாவை பார்த்து கொண்டாடி இவர் சினிமாவில் செய்த மாதிரி ஒரு சாதனையை நிஜத்தில் செய்திருவார் நம்பி சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பாஜகவிடம் கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கிறதா நம்ம கண் முன்னாடி தெரியுது. பாஜகவினுடைய பிடியில் நீங்க மாட்டிருக்கு தவெக. ஏன்னா அவங்களை எதிர்த்து இவர்களை ஒன்றும் செய்ய முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு. வழக்குகள் வேகமாக போயிட்டு இருக்கு. அப்படின்னா அவர் அப்பாவி அந்த ரசிகர்களை கொண்டு போய் அங்கே அடமானம் வைக்கக்கூடிய வேலையை இந்த செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா தெரியுது. மாறி மாறி சொல்றாங்க, இருந்தாலும் கூட மறுக்காம இருக்கிறாங்க. கூட்டணியை இன்னும் அவர்கள் மறுக்கலை. ஆனா அதுக்குள்ள கட்சியை இந்த சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரி செய்யக்கூடிய வேலையை ரொம்ப ஸ்ட்ராங்கா வேகமா பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ எஸ்ஐஆருக்கு எதிராகவும் அப்புறம் karur சம்பவத்துக்கு உரிய விஷயங்களையும் அந்த பொதுக்குழு கூட்டத்துல ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறதாகவும் சொல்றாங்க.
இல்லை, எஸ்ஐஆர் பத்தி அவங்க இது எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். எஸ்ஐஆர்ங்கிறது வந்து பிராக்டிக்கலா அது வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஒரு மாதத்தில் ஒட்டுமொத்தமாக 8 கோடி மக்களினுடைய வாக்காளரை வந்து சரிபார்த்து திருப்பி சேர்க்கறதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. குறைந்தபட்சம் 6 மாதம், அதிகபட்சம் 1 வருஷம் ஆகும். ஆனால் தான் இதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ண முடியும். இப்படித்தான் சொன்னாங்க. ஒரே நாள் நைட்டில் நாங்கள் காசை வந்து நிப்பாட்டிட்டோம், 500,000 பிளாக் பண்ணி அப்புறம் ஒழிஞ்சிருச்சு, நாடு வளர்ச்சி ஆயிடுச்சு. நாங்கள் என்ன ஆச்சு? அதுக்கு பிறகு தான் பொருளாதாரம் பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இது அள்ளித்தெளித்த கோலம் போல அலங்கோலமாக தான் இருக்குமே. ஒரு மாசத்துல நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி திருப்பி நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கெல்லாம் எப்படி ஆகும்? சாமானிய மக்கள் பெரும் பாதிக்கப்படுவாங்க. ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், படிக்காத மக்கள், இவங்க எப்படி டாக்குமெண்ட்டை கொண்டு போய் எப்படி சிஸ்டத்தில் ஏற்றி அதை எப்படி ஃபுல்லாக ஃபார்மை ஃபில்லப் பண்ணி, இதெல்லாம் நடைமுறை சிக்கல்லாம் நிறையா இருக்கு. ஒருத்தர் ஊருக்கே போயிருக்காரு 2 மாதம், ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிருக்காரு 1 மாதம், என்ன ஆகும்? வந்து பார்த்தா அவர் ஓட்டு உரிமை இருக்காது. நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு, ஒரு காலதாமதம் இருக்கு. இதில் திட்டமிட்டே தான் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல வந்து புதிய வாக்காளர்களாக அந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றதே புதிய வாக்காளர்கள் குறைந்தபட்சம் 1 கோடி பேரை தமிழ்நாட்டில் அவங்க சேர்க்க போறாங்க. வட இந்திய வாக்காளர்களே 1 கோடி பேர், கிட்டத்தட்ட 11%. 6 கோடி பேர் வாக்களிச்சாங்கன்னா 15% வரும்.
தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை மொத்தம் 8 கோடி. அதில் எப்படி 6 கோடி பேர் தான் வாக்களிப்பாங்க. 6 கோடியில் 1 கோடி பேர் அவங்க வாக்களிச்சா எத்தனை பெர்சன்டேஜ்? 15% மேலே வரும். அப்போ வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவங்க போயிடுவாங்க. இது ஒரு பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டுக்கே ஆபத்து, ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்து. அதைத்தான் வந்து நம்ம எதிர்க்கிறோம். அதை கொஞ்சம் புரிஞ்சு இந்த விஷயத்தை அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் வெறும் அறிக்கையில் மட்டும் நின்று விடக்கூடாது. சும்மா அறிக்கை கொடுக்குறோம், நாங்கள் எதிர்க்கிறோங்கிற மாதிரி இதனுடைய பாதிப்புகளை மக்களுக்கு போய் சொல்லணும். மக்கள் பாதிச்சிடாமல் இருக்கிறதுக்கு அந்த அந்த நிர்வாகிகளை களத்தில் இறக்கணும். களத்தில் இறக்கி அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி படிப்பறிவில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், அந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை அந்த கட்சி நிர்வாகிகள் இறங்கி செய்யணும். சப்போஸ் ஒருத்தர் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க ஃபார்மை வாங்கி ஃபுல் பண்ண அந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க செய்யணும். பட் இது எனக்கு தெரிஞ்ச ஒரு மேலோட்டமாக தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியுங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்வாங்களாங்கிறது தெரியல. முதலில் இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். எஸ்ஐஆருக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு இந்த சம்மந்தமான விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன செய்ய போறாங்கன்றத பார்ப்போம்.
கூட்டணி சம்பந்தமா விஜய் என்ன முடிவெடுக்க போறாரு? ஏன்னா இன்னும் அதை பத்தின ஒரு பேச்சே போகலையே. ஏன்னா அதிமுகவும் வந்துட்டு விஜயோட கூட்டணிகள் எந்த பயனும் இல்லை, அவங்களும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படின்றப்ப எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய் வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் அவருக்கு இன்னைக்கு. ஒன்று தனிச்சு, இல்லைன்னா கூட்டணி. கூட்டணினா இவர் தலைமையில் கூட்டணி, அதுதான் சரியான வழியா இருக்கும். ஆனால் இவர் தலைமையில் கூட்டணி ஏற்றுக்கொண்டு வர்றதுக்கு யாருமே இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியும் வரல. அப்போ பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க, இன்னும் பலமா இருக்கும் வாங்க அப்படின்னு. அப்போ அப்படி போனார்னா அவருடைய தனித்தன்மையை இழந்துருவார். கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சவர் ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் தன் கொள்கையை விட்டுட்டு திருப்பி அதே கட்சியோட கூட்டணி வைப்பது என்பது இந்தியாவிலே யாரும் செஞ்சதில்லை. அப்போ ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு அவமானத்தோடு அவர் வெளியேறுவார். அது ஒரு ஆப்ஷன் அவருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படி இருக்கு அப்படின்னா, தனியாக இவர் தலைமையில் ஒரு அணி அமைச்சு தேர்தலை சந்திக்கிறது. இவர் தலைமையில் ஒரு அணி அப்படிங்கிறது இது வரைக்கும் அமையல. அப்படியான கட்சிகளும் இல்லை. அப்படிங்கும்போது 234 தொகுதிகளுக்கு வேட்பாளரை போட்டு தேர்தலை சந்திக்கிறது அவருக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். அப்படி இருந்தாலுமே அவர் பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை ஏற்க முடியாது. ரெண்டுமே அவருக்கு ஒரு விஷப்பரட்சி தான். இப்போ எந்த முடிவை எடுக்க போறார் அப்படின்னு நம்மளை போன்றவர்களும் தொடர்ந்து சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க ஒன்றும் கட்டமைப்பை நீங்க சரி பண்ணல, ஒன்றும் நிர்வாகிகள் போடலை, அவங்களுக்கு ஒன்றும் ட்ரைனிங் கொடுக்கல, ஒரு அமைப்புகளுக்கு ஆள் போடலை, இவ்வளோ சிக்கல் இருக்கு. நீங்க ஒன்றும் கட்டமைப்புகளை சரி பண்ணிட்டு களத்துக்கு வர்றதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இந்த கட்டமைப்புகளை சரி பண்ணிட்டு நாங்கள் நேரடியாக களத்துக்கு வர்றோம், நாங்கள் ஒன்றும் 4 வருடம் வந்து அடுத்து நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மரியாதையாக வெளியிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரு கெரியரின் உச்சத்தை விட்டு வந்து சினிமாவை அரசியலில் வந்து அரசியலில் தோத்துட்டு திருப்பி பேக் டு சினிமா போனால் சினிமா வாய்ப்புன்னு ஒரு பெரிய சிக்கல் வரும். விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறதுல அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் இந்த ரெண்டே ஆப்ஷன் தான். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இன்னைக்கு ஒரு சிக்கலான நிலைமையில தான் இருக்கு. என்ன செய்ய போறாருங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பங்கமைக்கு நன்றி சார்.